அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எண்பத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி எண்பத்தி நாலாவது நாளில் மிகவும் அதிகமாக பேசப்பட்டது நேற்று நடந்த அந்த பங்கருக்கு பக்கத்தில் உள்ள தாக்குதல். அதை இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய இழப்பு தான் எங்களுக்கு என்று ஒத்துக்கொண்டு இருக்கிறது. இஸ்ரேல் ஒத்துக்கொண்டு இருப்பது தான் இந்த நேற்று இன்றும் மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அதில் என்னவென்று சொன்னால், மூன்று மிக முக்கியமான இராணுவ த இராணுவ பிரிவுகள் அங்கே இருந்திருக்கின்றன. அதாவது நூற்றி எண்பத்தி எட்டாவது பிரிவு கஃபிர்கார் என்ற கஃபிர் நைன் ஹண்ட்ரட் என்ற ஒரு படைப்பிரிவு. அடுத்தது செவன்டி ஃபோர்த் பெட்டாலியன், எழுபத்தி நாலாவது பெட்டாலியன். இந்த மூன்றுமே ஒரே இடத்தில் இருந்து இருக்கிறது. என்கேப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பெர்மனண்ட்டாக தங்கலாங்கிற ஏற்பாட்டில் தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது பக்கத்திலேயே டனல்ஸ் இருக்குங்கிறது. அதனால் ஒரு பெரிய தாக்குதல், பயங்கரமான தாக்குதல். அதில் போராளிகளும் சிலர் இறந்திருப்பார்கள், ஷஹீதாக இருப்பார்கள். காசம் எப்பொழுதுமே அதை பெரிதாக சொல்வதில்லை. போட்டி போட்டு கொண்டு வருகிறார்களாம். இந்த பட்டாலியனை நான் அழிப்பேன், நான் சொர்க்கத்துக்கு போவேன் என்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். ஆகவே அந்த தாக்குதல் இன்றளவும் பெரிதாக பேசப்படுகிறது. இது நத்தியானுக்குள்ளால் ஒரு பெரிய உலுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த உலுக்கத்தின் அடிப்படையில் என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நிலைமை அப்படின்ட்டு காம்ப்ரிஹென்சிவ் டீலுன்னு ஒன்று வேணும்னு திரும்பியும் வாயை திறந்துருக்கேன். இது நத்தியானுக்கு நேரடியாகவே வாயை திறந்து சொன்ன சொற்கள். காம்ப்ரிஹென்சிவ் டீல் வேணும், எல்லா ஹாஸ்டேஜஸையும் எடுத்த உடனே விட்டுறணும், அதுக்கு பிறகு நம்ம அந்த நிரந்தர போர் நிறுத்தத்தை பற்றி பேசலான்னு. உனக்கிட்ட ஏமாறுறதுக்கு இன்னும் போராளிகள் குழு தயாராக இல்லை என்பதை தெரிந்து கொள். அடுத்தது, நேற்று உள்ள தாக்குதலை நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எண்ணி எடுக்க வேண்டியிருக்கு. கான் யூனிஸில் மட்டும் நேற்று எட்டு தாக்குதல் நடந்திருக்கு. எழுபது பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள். எட்டு தாக்குதல் எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி. இப்போ காசா சிட்டியே பிடிக்க போகிறோன்னா, இன்னைக்கு நமது இந்தியாவில் வந்த இந்து பத்திரிகை உட்பட்ட பத்திரிகைகள் தகவல் சொல்லுது, செப்டம்பர் ஒன்றில் ஆரம்பிப்பாராம், ரெண்டு மாதம் ஆகுமா, அது வேற விஷயம். செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஆரம்பிப்பாராம். அப்போ தான் அவர் கூப்பிட்டுருக்க இந்த அறுபதாயிரம் பேரும் வருவாங்களாம். ஆனால் இப்போ வான்வழி தாக்குதலை நடத்துவாராம். இப்போ அங்கே காசா சிட்டி எல்லாம் மெயின் பாயிண்ட். இப்போ மெயின் பாயிண்டாக இருக்கிறது எதுன்னா கான்யூனிஸ். கான்யூனிஸ் தான் அது சுற்றி சுற்றி வந்திருக்கான், பயங்கரமாக அடிச்சிருக்காங்க, எல்லா முனைகள்லையும் தாக்கி இருக்கிறார்கள். எட்டு தாக்குதல். அதில் ரந்திசி ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் ஏரியாவில் நடந்த அந்த தாக்குதல் பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்தும் காயப்படுத்தியும் இருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் வந்து புறக்கி சென்று இருக்கின்றன. அடுத்தது ஜபாலியா. ஜபாலியால நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பெட்டாலியன் ஒரு இடத்துல இருந்திருக்கு. இப்போ அந்த போராளிகள் வந்து ஒரு மிஸ்ஸில் அடிக்கிறான், மிஸ்ஸில் அடிக்கிறானோ இல்லையோ இவன் போய் குதிச்சுறான். அந்த அளவுக்கு தீர்க்கமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கம் பிரிவு பயங்கரமான ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி சிதைந்து போய்விட்டது என்று சொல்கிறார்கள். இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை சொல்லவில்லை, நிறைய பேர் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பிறகு சாரால் குத்ஸ் நாங்கள் சும்மா இருப்போமான்னு சொல்லி அவன் கான்யூனிஸுக்கு பக்கத்தில் ஈஸ்ட் ஆஃப் கான்யூனிஸ் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறான். ரஃபாக்கு அடுத்தது வார் ஃப்ரண்ட் எதுன்னா ரஃபா. ரஃபால நேற்று அஞ்சு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். முதல் நாலு தாக்குதலில் நூற்றி அஞ்சு பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். அது அந்த நாலாவது தாக்குதல் ரதுவான் ஷேக் ரதுவான் மாஸ்க் ஸ்ட்ரீட்ல நடந்திருக்கு. அந்த ஸ்ட்ரீட்ல நேருக்கு நேர் மோதி இருக்கிறார்கள் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர். அவங்க கணக்குப்படி பதினேழு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது அப்படியே ரஃபாக்கு இந்த பக்கம் வந்தால் வெஸ்ட் ஆஃப் ரஃபா ஒரு சலாதீன் ஆக்சிஸில் வச்சு ஒரு சண்டை. அப்போ அங்கே ரெண்டு இது ஆறு ஆறு தாக்குதல். நேற்று முழுவதும் உங்களுக்கு ஒரு குறையாம பதினெட்டு தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தின் மீது போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். எக்கச்சக்கமாக அள்ளி கட்டியிருக்கான் பிணங்களை. அடுத்தது நாங்கள் சும்மா இருப்போமான்னு சொல்லி இந்த கிளான்ஸ் இருக்காங்க பாருங்க, ஏரியாவில் உள்ள குலம் கோத்திரம் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் நிறைய அறிக்கைகள் விடுவாங்க. நேற்று என்ன செய்திருக்காங்க, இன்னொரு பிரிகேட்ஸை தயார் பண்ணி அனுப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த இன்னொரு படைப்பிரிவு போர் பிரிவு, அந்த பிரிவு அப்துல் காதர் அல் ஹுசைன் பிரிகேட்ஸ்னு நேற்று களம் இறங்கியிருக்காங்க. இறங்கின உடனே ரெண்டு குவாட்காப்டர், அதாவது இஸ்ரேல் என்ன செய்தான், தாழ்ந்து பறந்து செய்திகளை சேகரிக்கிற ட்ரோன்ஸை விடுது. அதை அடித்து ரெண்டெண்ணத்தை எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே போராளிகள் கையில் அல்காசம் பிரிகேட்ஸை கையில் கொடுத்துட்டாங்க. தகவலை எடுத்துட்டாங்க. நேரே போனாங்க. சுஜய் ஜபாலியால் பலத்தில் தாக்கிட்டு இருந்த இஸ்ரேலிய இராணுவ பிரிவை ஒரே அடி எடுத்துட்டாங்க. தகவலை எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு போய் தாக்கியிருக்காங்க. அப்போது அங்கே அதே மாதிரி சுஜயாவில் சுஜயாவிலையும் ஜபாலியால் பலத்துலேயும் நேற்று நிறைய குண்டு போட்டிருக்காங்க. இவன் வந்து காசா சிட்டியை பிடிக்க போகிறானா, அதை விட்டுட்டு மீதி இடங்கள்லாம் தாக்குறான். இப்போ அங்கே லீஃப்லெட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். எங்கள் காசா சிட்டியில் ஆஸ்பத்திரியை காலி பண்ணிருங்க, மருத்துவமனை இது மெடிக்கல் ஷாப்பெல்லாம் காலி பண்ணிருங்க அப்படின்னு. அங்கே ஆஸ்பத்திரியும் மருத்துவமனைகளும் இருக்காங்கிறதே நமக்கு பெரிய இது. சிஃபா ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு ரொம்ப அழுத்தம் இருக்குது, நிறைய அப்பாவிகளை இவங்க குண்டு போட்டு தாக்கிறான், நிறைய காயம்பட்டு வருகிறார்கள் என்று ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி ஆறுங்கிறாங்க. காயம்பட்டவர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐயாயிரத்தை தாண்டுது, இறந்தவர்கள் அறுபத்தி ஒன்றாயிரத்தை தாண்டுது. அப்போ இந்த நிலையில் இவ்வளவு பேரை கொன்னுட்டும் அறுநூத்தி எண்பத்தி நாலு நாட்களாக ஒரு மண்ணாட்டையும் பிடுங்க முடியல. இப்போ காசா ஆக்குபேஷன் இப்போ ஒரு பேர் வச்சிருக்கேனுவா, என்ன தெரியுமா அதுக்கு? கிடியான் வேகனா.
கிடியான் சாரியட் ஒன்று, கிடியான் சாரியட் ரெண்டு, கிடியான் கார்ட்டு, அடுத்தது கிடியான் வெஹிக்கிள்ஸு, அடுத்தது கிடியான் வேகன். எத்தனை ஒரே வா பத்து பத்து நாளைக்குள்ளால பத்து பேர் மாற்றிட்ட, பத்து பேரில் அடி தான் வாங்கியிருக்க. அதனால் இப்போ காசா சிட்டி பிடிக்க ஒரு பம்மாத்து, எப்படி ரஃபா பிடிக்க போகிறதுக்கு ஒரு பம்மாத்து காட்டினாலோ அதே பம்மாத்து இப்போ ரஃபாக்கு மேலே இவன் சில இடங்கள்ல உட்காந்துருக்கான், கீழே போதுமான அளவுக்கு உணவும் ஆயுதம் வருது. புது புது ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க, புது புது ஆயுதங்களை படுத்துகிறார்கள். இவர்களால் உற்சாகம் பெற்று தான் இந்த அப்துல் காதிர் அல் ஹுசைன் பிரிகேட்ஸ் வந்துருக்கு. என்னப்பா என்ன மாதிரி சண்டை போடுறாங்கன்னா நம்ம ஏன் சண்டை போடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் எழுந்திருக்கு. இப்படி இதையெல்லாம் பார்த்த உடனே இப்படி இன்னும் நிறைய தாக்குதல், இஸ்ரேல் இராணுவம் வந்து அழிஞ்சு துவம்சமாகுது. அது இது அவ்வளோ பார்த்த உடனே இவர் காம்ப்ரிஹென்சிவ் டீல்னாரா, அங்கே இஸ்ரேலில் ஒரு செக்யூரிட்டி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதுக்கு பேர் Internal Security Research Institute of Israel, அது வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்கு. இந்த அறிக்கையில் ஒரு நீண்ட அறிக்கை, அது டக்குன்னு களத்திலிருந்து இவ்வளோ தகவலை ஒரு குரூப் இருந்து பண்ணியிருக்காங்க. இருபது இருபத்தஞ்சு பேரை கொண்ட ஒரு குரூப்பு இந்த இன்ஸ்டிடியூட்டை சார்ந்தவங்க பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, சில முக்கியமான இதை மட்டும் நான் படித்து காட்டுறேன். Hamas will not be destroyed by a large scale military campaign or occupation of Gaza. ஹமாஸை நீங்கள் அழிக்கவே முடியாது. நீங்கள் ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஆப்ரேஷனுக்கு போனாலும் சரி, அறுபதாயிரங்கிறாங்க. ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச காசால அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட படைகளை வச்சிருக்கான். ஆனால் என்னன்னா அது நாளுக்கு நாள் பயங்கரமாக குறைஞ்சிட்டு இருக்கு. பைத்தியம் பிடிச்சி ஓடுவேன், சூசைடு பண்ணுறவன், ம போதை பொருளை சாப்பிட்டுட்டு அங்கேயே கிடக்குறான். அவனை என்ன செய்யறது? அவனை தூக்கிட்டு போய் வச்சு அங்கே அபினும் ஓபியமும் போராளிகள் கொடுக்க முடியாது, அப்படியே போட்டு போகிறாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது. இப்படி பதினையாயிரம் பேர் உருக்குலைந்து கிடப்பதாக தகவல் இருக்கிறது. அது இந்த அறிக்கை வந்து அதை மூடி மறைச்சாலும் தான் அதை சொல்லுது. அடுத்து ஹமாஸை வந்து நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. அடுத்து occupying parts of Gaza or conducting further operation will not eliminate Hamas. நீங்கள் இப்போ காசாவை மொத்தமாக பிடிக்க போகிறேன், அறுநூத்தி எண்பத்தி நாலு நாளாக என்னத்தை பிடுங்கினேன்? அக்டோபர் இருபத்தி ஏழில் நீ வந்து நான் காசாவை பிடிக்க போகிறோன்னு தானே இறங்கினேன். இப்போ என்ன முழு காசா திட்டம், அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க போகிறோன்னு போனியா? எத்தனை சிஸ்டம் கொண்டு வந்த? நெட் சரிம் என்ன, பஃபர் சோனு என்ன, டனல்ஸுக்கு கீழே தண்ணி என்ன, கேஸு என்ன, ஒன்றுமே நடக்கலை. நேற்று டனல்ஸுக்கு பக்கத்தில் இருந்து வந்து அடிச்சது தான் இன்னைக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். அடுத்தது அதை அந்த அறிக்கை சுட்டி காட்டுகிறது. அடுத்தது occupying parts of Gaza or conducting further operation will not eliminate Hamas. Hamas அழிக்க முடியாது. It will trigger a prolonged urban war against Tel Aviv. இது வந்து ஒரு நீண்ட யுத்தத்தை வழிவகுக்கும். அவனே ரெண்டு மாதம் தான் சொல்கிறான், போன உடனே பிடிச்சிருவேன்னு சொல்லலை. எங்க நாலு முனிசிபாலிட்டியை ரெண்டு மாதம் டைம் எடுக்குமா? அவங்க கூப்பிட்டுருக்கவெல்லாம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் வருவாங்களாம். இப்படி ஒரு பெரிய பம்மாத்தை காட்டி ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. என்ன போகிறான் வரப்போகிறான் வரப்போகிறான்னு. அந்த மக்கள் வந்து தங்களுடைய விருப்படங்களில் இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு பேரும் பேட்டி கொடுக்கும்போது சொல்லாங்க, பதினஞ்சிலிருந்து இருபது முறை எங்களுடைய வதிவிடத்தை த நாங்கள் மாற்றி விட்டோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது ஒரு ஃபேமிலியில் பத்து பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் தான், எட்டு பேர் தான் வரான். இப்படி நாலு இடத்துல இடம் மாறும்போது அவங்கள சில பலர் ஷஹீதாவும் ஆகி விடுகிறார்கள். அதை ஒரு அறிக்கை சொல்லுது, எண்பத்தி மூணு சதவீதம் யார் கார்டியனும் அமெரிக்காவில் வரக்கூடிய கார்டியனும் நியூஸ்மா சேர்ந்து ரெண்டும் எதிர் எதிர் பத்திரிகைகள் ரெண்டும் சேர்ந்து ஒரு அறிவிப்பு செய்து எண்பத்தி மூணு சதவீதம் அப்பாவிகள் தான் கொலை செய்யப்படுகிறாருன்னு சொல்லியிருக்கேன். ஆனாலும் ட்ரம்புக்கு அது உரைக்கலை. அடுத்தது, Hamas will engage in guerrilla warfare enabling it to avoid defeat. இது நமது நேயர்கள் சிலருக்கும் வேண்டிய ஒரு முக்கியமான தகவல். அங்கே ரெண்டுக்கு ரெண்டு ஃபுட்பால் டீம் மாதிரி இந்த லைனுக்கு இந்த பக்கம் ஒரு டீமு, அந்த லைனுக்கு அந்த பக்கம் ஒரு டீம்லாம் இல்லை. அங்கே கொரில்லா வார்ஃபேர் தான் போராளிகள் நடத்துகிறாங்க. போராளிகள் உள்ளே விட்டு அடிக்கிறதா இந்த கொரி கொரில்லா வார்ஃபேருடைய மிக முக்கியமான டாக்டிஸை. காசாவை பொறுத்த வரைக்கும் கொரில்லா வார்ஃபேரில் இஸ்ரேலுக்கு உள்ளால புகுந்து தாக்குறதும் உண்டு. ஆனால் இப்போ காசால அவனே வந்துடுறானே, அங்கே போய் இராணுவத்தை தேட தேவையில்லை, வந்துடான். அந்த கொரில்லா வார்ஃபேரில் நீ வந்து ஜெயிக்க முடியாதுன்னு இந்த அறிக்கை சொல்லுது. They will evade defeat. அறிக்கை பக்குவமான வார்த்தையை சொல்லுது. அவங்கள நீ தோ ஒரு நாளில் எல்லாரும் அழிச்சிட்டேன், ஹமாஸ் முடிஞ்சு போச்சுன்னு நீ நெஞ்ச நிமித்திட்டு வர முடியாது. இதை அறுநூத்தி எண்பது எண்பத்தி நாலு நாட்களுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சேனல்களும் யூடியூப் சேனல்களும் மற்றவங்களும் சொன்னாங்க, ஹமாஸை நீ இப்போ இருக்க படபலத்தை வச்சு அழிச்சிடலாம், ஆனால் ஹமாஸ் ஒரு ஐடியா, அதை நீ அழிக்க முடியாதுன்னாங்க. இப்போ படபலத்தை வச்சு பிசிக்கலாக கூட அழிக்க முடியலை. அந்த ஐடியா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நேற்றும் ஒரு புது போராளிகள் குழு வந்துக்கிட்டு இருக்கான். அதனால் ஹமாஸு நடத்துறது கொரில்லா வார்ஃபேர். நே இப்போ அழுத்தம் தாங்க முடியாமல் நேற்று Rantisi mosque street, Sheikh Radwan mosque street, அடுத்தது ஆக்சியோஸ் ஆக்சிஸு அந்த இதில் ஒரு தாக்குதல், இப்படி நிறைய நேருக்கு நேர் இறங்கி சண்டை போடுறாங்க. ஆனால் அவங்களோட நேற்று ஒரு முந்நூறு பேர்கிட்ட அழிச்சிருக்கான் பாரு, அது வந்து பங்கருக்கு பக்கத்தில் இருந்தது. அது கம்ப்ளீட்டாக கொரில்லா வார் பிளான்ட். நீ அங்கே வர்றது வர அவன் டனல்ஸுக்குள்ளால நிம்மதியாக இருக்கான். நீ வந்து எல்லாரும் கூட்டிட்டாங்களா ஒரு அடி, மூணு பெட்டாலியனை ஒன்றா சேர்ந்து மூணு பெட்டாலியன் என்கேம்ப் பண்ணுற வரைக்கும் இருந்து தாக்கியிருக்கான். அதனால் அவங்க பண்ணுறது கொரில்லா வார்ஃபேர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நேரடி பதில். அடுத்தது இதை வந்து அந்த அறிக்கையே சொல்லுது. அதனால் நீ ஜெயிச்சிட்டோம்னு வர முடியாது. அடு அடுத்தது இஸ்ரேலுடைய இன்டர்நேஷ்னல் ரேட்டிங் ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கு. உதவி செய்யக்கூடியவங்க எல்லாம் நாட்டில் இருந்து வெளியில் போயிட்டு இருக்கிறாங்கன்னு அந்த அறிக்கை சொல்லுகிறது. அதுக்கு அடுத்தால நத்தியான்ஹூக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அவனுக்கு போர்க்களம் போ போ என்கிறது, காசாவிலிருந்து போ போங்கிறது, ஜெயிலு வா வாங்கிறது. இதுக்கிடையில் போரில் இருக்கிற வரைக்கும் தான் அவன் நிம்மதியாக வெளியில் உலாவ முடியும் என்பதனால் இந்த யுத்தம் தொடரும். இது இஸ்ரேலுக்கு எந்த விதத்திலும் நல்லதல்ல என்பதை அந்த அறிக்கை சுட்டி காட்டுகிறது. இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய படைகளுடைய நிலைமையை பற்றி ஒரு லைன் சொல்லுது. மிலிட்டரி ஹேஸ் பிகம் ஃபெட்டீக்டு, தளர்ந்து போயிட்டான், அண்ட் வீக்கண்ட், ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டான், பை ஹாஸ்டிலிட்டிஸ், இப்போ by long hostilities in Gaza. காசாவில் நடக்கக்கூடிய அறுநூத்தி எண்பத்தி நாலு நாள் இவன் பெய்டு இராணுவம், உணவு, தண்ணி எல்லாம் உள்ளது. நேராக காசால இருந்து வந்தான்னா உலகம் முழுவதும் டூரு. இது இதை வச்சிருக்கக்கூடியவன் அங்கே தளர்ந்து போயிட்டான், அங்கே வந்து பலவீனப்பட்டு போயிட்டான், சூசைடு பண்ணுறான், போதைப் பொருளுக்கு அடிமையாகி அந்த கேம்பிலே அப்படியே கிடக்கான். எவனும் கொல்லு இல்லைன்னா போ, நான் போயிட்டேன் சொர்க்கத்துக்குன்னா அவன் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கிட்டு கிடக்கிறான். இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அறுநூத்தி எண்பத்தி நாலு நாளாக தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாமல் அறுநூத்தி எண்பத்தி நாளாக தாக்கு பிடிக்கக்கூடிய போராளிகள் அதிசயமானவர்கள் இந்த பூமியில். ஆனால் யதார்த்தத்தில் நடந்து கொண்டு இருப்பது. அடுத்தது இப்போ அவன் சேட்டையெல்லாம் வெஸ்ட் பேங்கில் தான் இருக்கு. வெஸ்ட் பேங்கில் இந்த எல்சி இன்னும் ஒரு பிளானை கொண்டு வந்தான் பாருங்க, இஐ பிளான். அதில் ரெண்டு மூவாயிரத்தி நானூற்றி ஒரு குடியிருப்புகளை கொண்டு வர போகிறானாம். இந்த மூவாயிரத்தி நானூற்றி ஒரு குடியிருப்புகளில் இருபத்தி நாலாயிரம் வீடு வருமா. அது அல் அக்ஸாவை நம்மளிடமிருந்து பிரிக்கும் என்று நமது அறிஞர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நேற்று ஜெருசலத்தினுடைய முப்தி ஷேக் இப்ரீஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அல் அக்ஸாவை கையில் எடுக்கிறதுக்கான எல்லா திட்டத்தையும் செய்கிறார்கள் என்று. இதனிடையே நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அல் அக்ஸா பள்ளிவாசலை எரிக்க முயற்சி பண்ணானுவோம். அந்த நாளை தொடர்ந்து நினைவு நாளாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் போராளிகள் குழு. நேற்று அல் காசம் பிரிகேட்ஸ் அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கான், நீ அல் அக்ஸா பள்ளிவாசலை நினைச்சு கூட பார்க்காத, இல்லை ஒரு இஞ்சியை கூட நாங்கள் விட்டு தர மாட்டோம், காசால நீண்ட நாள் யுத்தம் தான், அதை முடிச்சுக்கிட்டு அங்கே வருவோம் என்று சொல்லியிருக்கல. ஆனாலும் நேற்று சும்மா இருக்கல. வெஸ்ட் பேங்கில் ரமலாவுடைய பல செக் போஸ்டில் போராளிகள் குழு தாக்கி இருக்கிறார்கள். எட்டு பேரை கைது செய்திருக்கான், ரெண்டு பேரை கொலை செய்திருக்கான், ரெண்டு பேரும் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லா இடமும் இருந்து பின்வாங்கி ஓடி இருக்கிறான். ஹூத்திஸோடைய தாக்குதல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை இப்போ நிறுத்தி வச்சிருக்கு. ஆனால் இருபத்தி நாலாயிரம் வீடுன்னு சொல்லும்போது அந்த ஜெருசலமைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜெருசலத்தினோட பூர்வீக குடிகள்லாம் வெளியில வந்துருவாங்கங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இன்னும் நேற்றும் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால போய் பெரிய கபலீகரங்களை பண்ணி இருக்கிறார்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தொட விட மாட்டான். அடுத்தது ஹூத்திஸ் ஹூத்திஸுடைய தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதை ரொம்ப அழகா British risk intelligence company British risk intelligence company அதுக்கு பேர் வெர்சிக் மாப்லியோகிராஃப்ட்ங்கிற அந்த கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, ஹூத்திஸ் வந்து மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸை குறைக்கணும்னு தாக்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதுக்கு மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸ் வந்து இன்டாக்ட், எஃபெக்டிவ், இன்னும் அழிவுகளை ஏற்படுத்துகிறது. அண்ட் ஈவன் அட்வான்ஸ், அது இன்னும் அட்வான்ஸ் தான் ஆயிருக்கு. எப்படி போர்க்களத்து போர் நடத்தி கொண்டு இருக்கும்போது அவர்கள் தங்களுடைய சக்தியையும் தங்களுடைய ரிசர்ச்சையும் நிறுத்தல, புது புது ஆயுதங்களோடு வருகிறார்கள். Despite Israel, U K and U S மூணு நாடு த தொடர்ந்து தாக்குதுங்க. இதை விட ஒரு பெரிய முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கிடுங்க. சவுதி அரேபியா, இஸ்ரேலு, அமெரிக்கா இவங்களுடைய தூண்டுதலில் மூவாயிரத்தி எண்ணூறு நாட்களாக யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறது யமனோடு. எத்தனை நாள்? மூவாயிரத்தி எண்ணூறு நாட்கள். இதுவரைக்கும் இந்த மூவாயிரத்தி எண்ணூறு நாட்களில் ஷஹீதானவர்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு, காயம்பட்டவர்கள் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. இதையெல்லாம் விட அதிகமாக யமனில் இடிக்கப்பட்ட வீடுகள். சவுதி, முதல்ல சவுதியை தான் சொல்லணும். சவுதி அரேபியா, அமெரிக்கா, ஆங்கில நாடு, இஸ்ரேல், இந்த நாலும் சேர்ந்து நடத்திய தாக்குதலில் இடிக்கப்பட்ட வீடுகள் ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. அதாவது செய்தி சேனல்களில், அதாவது நம்ம இந்த சாதாரண யூடியூப்பை சொல்லலை, செய்தி சேனல்களில் செய்தி சொல்லும்போது ஹூத்திஸ் ஒரு பெரிய நெருக்கடிக்கு மேலே நின்று கொண்டு தான் சண்டையிடுகிறார்கள் என்று ஒரு வார்த்தையில சொல்லிடுவாங்க. ஒரு பிரலாங்கிற யுத்தத்தையே சந்தித்து கொண்டே இதை செய்கிறார்கள் என்று. இத்தனையும் சந்தித்து நேற்று இஸ்ரேலில் வந்து பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இலியாட் போர்ட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ இஸ்ரேல் வந்து ரிஸ்க்கு, வார் ரிஸ்க் கவரேஜை மேரிடைம் கம்பெனிஸ்ட்டை கேட்குதான். அதாவது கப்பல் போக்குவரத்தை நடத்துகின்ற நிர்வாகங்களிடம் எனக்கு வார் ரிஸ்க் கவரேஜ் தாருங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. எப்பா உன் நாட்டுக்கு பொருளையும் கொண்டு வர மாட்டோம், உன் நாட்டுக்கு நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம், இதனால எங்களுக்கு உலகத்தில் உள்ள மற்ற இடங்களில் உள்ள வியாபாரம் கெடுது, கப்பல்களையெல்லாம் சும்மா நிறுத்தி விட்டுக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு நாளைக்கு பயங்கரமாக செலவு தீனி போடணும் அதுக்கு, அதனால் உனக்கு வார் ரிஸ்க் கவரேஜும் கிடையாது, உன் கப்பல்களுக்கு எந்த இதுவுமே நாங்கள் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கடல் வழி வியாபாரம் செய்யக்கூடிய கப்பல்கள்லாம் ஒரு புது யுக்தியை கையாளுதான். முஸ்லீம் நாடுகளில் உள்ள சிட்டிசன்ஷிப் உள்ள உள்ள சிட்டிசன்ஸ், அதாவது குடியுரிமை உள்ளவர்களை, அதாவது அவன்கிட்ட கேட்டால் சிட்டிசன்ஷிப் கார்டு முஸ்லீம் நாடுகள் உள்ளதாக இருக்கு, அவங்கள தான் எம்ப்ளாய் பண்ணுறாங்களாம். மோஸ்ட்லி முஸ்லீம்ஸ், தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்களை தான் அந்த கப் கப்பல் கம்பெனிகள் இருந்து இப்போ வேலைக்கு அமர்த்துகிறதா. இவங்களை கடலில் விட்டா ஹூத்திஸ் வந்து முஸ்லீம்களை கொல்லக்கூடாதுன்னு விட்டுருமா. இப்படி ஒரு டாக்டிக்ஸை கையாளுறாங்க. அதுக்கு ஹூத்திஸ் சொல்லியிருக்கு, எங்களுக்கு யார் கப்பலை ஓட்டுறாங்கிறது பிரச்சனை கிடையாது, அது எங்கே போகுது என்ன ஏற்றிட்டு வருதுங்கிறதான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கப்பல் கம்பெனியெல்லாம் ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு. அவங்க எப்படி வியாபாரத்தை தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா, இஸ்ரேலா தூக்கி அந்த பக்கம் போட்டு, இஸ்ரேலா கிட்ட போவாதன்னு சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேலோட இன்டர்நேஷ்னல் பாய்காட்டினோட முத்தாய்ப்பான ஒரு விஷயம் நம்ம பம்பாயில் நடந்திருக்கு. மும்பையில் அறுபத்தி நாலு நாடுகளுடைய ஹையர் செகண்டரி ஸ்கூல் பிள்ளைகளை கொடுத்து கூப்பிட்டு, இது வருஷந்தோறும் நடக்கிறதானா, கூப்பிட்டு அவங்களுக்கு சயின்டிஃபிக் நாலேஜை டெஸ்ட் பண்ணுறது, அதில் ரொம்ப திறமையாக இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து இன்டர்நேஷ்னல் சப்போர்ட் அந்த மாணவர்களுக்கு சயின்ஸை டெவலப் பண்ண, அவன் எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரிலாம் அந்த நாட்டுக்கு அவன் சேவை செய்துக்கலாங்கிற ஒரு பெரிய international organisation of astrology and astrophysics, அதாவது வானியல் சாஸ்திரம், அதோட அஸ்ட்ரோ வானியல் பௌதீகம், இந்த ரெண்டையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து திறமையானவர்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சப்போர்ட்டை கொடுத்து வளர்க்குற மாநாடு ஒன்று மும்பையில் நடந்திருக்கு ஆகஸ்ட் பதினெட்டில். ஆனால் அந்த மும்பை மாநாட்டுக்கு இஸ்ரேல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது யார் தெரியுமா சொல்றா? Majority of the scientific community. இதே வார்த்தை ஹிந்து பயன்படுத்துது. சயின்டிபிக் கம்யூனிட்டி, விஞ்ஞான உலகம் இஸ்ரேலுக்கு இடம் கொடுக்காத, அவனுக்கு நம்ம விஞ்ஞான அறிவை வளர்த்து கொடுத்தா பொம்ப பெண்களையும் குழந்தைகளையும் அப்பாவிகளையும் கொலை செய்யறான், சேர்க்காத. இந்த அழுத்தத்தின் காரணமாக ஒரு ஓட்டிங் விட்டு ஓவர்வெல்மிங்கா மெஜாரிட்டி வாக்கெடுப்புகள் இஸ்ரேலை சேர்க்கக்கூடாதுன்னு வந்துட்டு இஸ்ரேலை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு சயின்டிஃபிக் கம்யூனிட்டி, அதாவது அவங்க விஞ்ஞான அறிவு அறிவியல் என்று வளர்க்கலாம், அதை விட்டு போட்டு அதை அவங்க காசால் நடக்கூடிய குழந்தைகளுக்காக வருத்தம் தெரிவிப்பது மட்டுமில்லை, நடைமுறை செயல்முறைகளில் ஈடுபட்டு இஸ்ரேலை தனிமைப்படுத்துகிறார்கள். ஆனால் அரபு நாடுகள் திருட்டுத்தனமா உதவி செய்துட்டு இருக்கு, அந்த மனசாட்சி கூட அவங்களுக்கு இல்லை. அடுத்தது ஈரானை பற்றி நம்ம ரெண்டு மிக முக்கியமான தகவல்களை சொல்ல வேண்டும். ஒன்று என்னன்னா, ஈரான் ஒரு புது வகை ஆன்டி ஷிப் மிசில்ஸை டெவலப் பண்ணியிருக்கு. காதிர் நசீர் காதிர் ஆன்டிஷிப் கதிர் காதிர் நசீர், இப்படி மூணு வகை ஆன்டிஷிப் மிசில்ஸை டெவலப் பண்ணியிருக்கு. நேற்று அதையெல்லாம் ஒரு ட்ரில்லுக்கு உட்படுத்தியிருக்கு. Sustainable power sustainable power fourteen nought ஃபோர்னு ஒரு நம்பரை வச்சு அது எங்கன்னா ஓமன் கடற்கரையிலையும் இந்தியன் ஓஷன்லையும் அந்த ட்ரில்ஸை நடத்தியிருக்கு. அவங்களுடைய மிசில் போய் அவங்க சில போலி டார்கெட்டை வச்சுக்கிட்டு இந்த வேட்டையாடுறதுக்கு சில இலக்குகளை பம்பல அதே மாதிரி வச்சுக்கிட்டு தாக்க சொல்லி தாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க, கரெக்டாக தாக்கி இருக்கு. இந்த பெரிய பலன் கிடைத்திருக்கிறது. இதோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வழி தடையை ரஷ்யாவிடமிருந்து டெக்னாலஜியை பெற்று தானே வளர்த்து கொண்டார்கள். ரஷ்யா ஒரு பெரிய வேலையை செய்திருக்கு. நியூக்ளியர் ஷீல்டு ஒன்று டெவலப் பண்ணியிருக்கு. அதாவது நியூக்ளியர் பாம்ஸை போட்டால் அது வந்து மக்களை பாதிக்காத அளவுக்கு ஒரு ஷீல்டை அது டெவலப் பண்ணியிருக்கு. அது நேற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது நியூக்ளியர் கான்ஃபரன்ஸ் ரஷ்யாவில் நடந்திருக்கு. அந்த ஷீல்டை நான் அப்படியே ஈரானுக்கு இப்போ முதல்ல நம்ம கொடுக்க வேண்டிய வரும்னு சொல்லியிருக்கு. இப்படி மிகப்பெரிய அளவில் இந்த இந்த ஆக்சிஸ், அதாவது ஈரான், சைனா, ரஷ்யா, ஆப்கான், புர்கினா போஸ்கோ இந்த ஆக்சிஸ் டெவலப் ஆகுது. இப்போ இந்தியாவுக்கு மேலே போட்ட டேரிஃப்னால சைனா கூட கைகோத்து இந்தியாவும் ஒருவேளை கூட சேரலாங்கிற ஒரு கேசியம் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாசிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.